தொடர்வது விரிவான செய்திகள். வடக்கு லெபனானில் உள்ள பெடாவி முகாம் மீது இஸ்ரேலிய ஆளில்லா விமானம் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் இராணுவ அதிகாரி மற்றும் அவரது மனைவி மற்றும் இரண்டு இளம் மகள்கள் கொல்லப்பட்டுள்ளனர். நூற்றி இருபத்தி ஏழு குழந்தைகள் மற்றும் இருநூற்றி அறுபத்தி ஒரு பெண்கள் உட்பட நாடு முழுவதும் இஸ்ரேலின் தாக்குதல்களில் இதுவரை இரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டுள்ளதாக லெபனானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை அகதிகள் முகாமில் நேற்று இஸ்ரேலிய ஜெட்போர் விமான தாக்குதல் தாக்குதலில் கொல்லப்பட்ட பதினெட்டு பேரில் துல்கரேமில் உள்ள தனது தளபதியும் அடங்குவதாக ஹமாஸ் கூறுகிறது. ஏமனில் ஹூதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளில் பதினைந்து இலக்குகள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா கூறுகிறது. ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் தெஹ்ரானின் பதிலடி முந்தையை விட வலுவாக இருக்கும் என்று ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராச்சி இஸ்ரேலை எச்சரித்துள்ளார். காசாவில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது நாற்பத்தி ஓராயிரத்தி எட்டுநூற்றி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் மற்றும் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எட்டுநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இஸ்ரேலில் அக்டோபர் ஏழாம் திகதி ஹமாஸ் தலைமையிலான தாக்குதல்களில் குறைந்த குறைந்தது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் டமாஸ்கஸை வந்தடைந்துள்ளார். சிரிய அதிகாரிகளுடன் பிராந்திய முன்னேற்றங்கள் மற்றும் இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதிக்க அப்பாஸ் அராக்சி டமாஸ்கஸை வந்தடைந்துள்ளதாக ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வெள்ளியன்று அராக்சி பெய்ரூட்டுக்கு விஜயம் செய்தார். அதில் சிரிய அரசு ஊடாக ஒருமைப்பாடு விஜயம் என்று விவரித்தது. ஈரானின் மனிதாபிமான உதவியின் ஒரு பகுதியாக லெபனானுக்கு பத்து டன் உணவு மற்றும் மருந்து ஏற்றுமதி செய்யப்படும் என்று ஈரான் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.